ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசி பேருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்தந்த ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் மிகச்சிறப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை நாள். இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் ஒன்பதாம் தேதி.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு பத்தாம் இடத்திற்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் வருகிறாருங்க. அது வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கையாக சனி, சுக்கிரன் மற்றும் சூரியன், சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட கோபம் காரணமாக பெரிதாகாமல் பார்த்து கொண்டால் சிறப்பான நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் குடும்பத்துல அப்செட் ஆகாம நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களை பராமரிக்கணும் அப்படின்னா கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கோபம் உங்களை அழிப்பதற்கு முன்னால் நீங்கள் கோபத்தை அழித்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களது புதிய வேலைகளை முடிக்கிறதுக்கு சக பெண் ஊழியர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல பொழுதுபோக்கில் நீங்கள் அதிகமாக அதிகமாக ஈடுபடுவது தவறு நண்பர்களே. நீங்கள் டிவி, மொபைல் போன்றவற்றை பயன்படுத்தலாம், அது தவறில்லை. ஆனா தேவைக்கு அதிகமாக அதை பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் ஓய்வையும் இன்றைய தினம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நண்பர்கள் மூலமாக மாலை நேரம் உங்களுக்கு கலகலப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா சின்ன சின்ன தோல்விகள் வரும் பொழுது இயற்கையிலேயே சகஜம்தான். எனவே அதை நீங்கள் நினைத்து மனம் உடைந்து போகக்கூடாது. அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
வாழ்வை அழகாக்குனதுக்கு சின்ன சின்ன தோல்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள். எனவே தோல்விகளால் மனமுடைந்து போக வேண்டாம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது நேரத்தை கெடுக்கக்கூடிய வகையில் பொழுதுபோக்குகள், டிவி, மொபைல் போன்றவற்றை நீங்கள் யூஸ் பண்றது உங்களுக்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதால் நேர மேலாண்மையுடன் வேலைகளை செய்யுங்கள். திட்டமிட்டு நேரத்திற்குள் உங்களது வேலைகளை முடிக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளை உங்களது வாழ்க்கை துணை உங்களிடம் சுட்டி காட்டுவார். எனவே அவர் காட்டுவதன் மூலமாக நீங்கள் அவரை மீது கோபப்படாமல் உங்களது தவறை உணர்ந்து அதை திருத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையும் சூப்பராக அமையும். உங்களது பர்சனலான சில சங்கட்டமான சூழ்நிலைகள் மறைந்து உங்களது தவறுகளை திருத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். நண்பர்கள் மூலமாக அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணியில கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. பணம் வந்த நிமிடத்திலேயே காணாமல் போகக்கூடிய செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லார்ட்டையும் அனுசரிச்சு போங்க, கனிவா பேசுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கையிலும் அதே போலதான் அனு நீங்கள் அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப அவசியம். சின்ன சின்ன பிரச்சனைகள் காதல் வாழ்க்கையில வந்தாலும் ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்க்க முயற்சி செய்யுங்கள். இல்லைன்னா தகாத வார்த்தைகளை பேசாமல் அமைதியா இருக்கிறது இன்னும் நல்லதுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நமது ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினம் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே கிரீன் கலர் இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே ஐந்தாம் நம்பரை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது தனித்திறமைகள் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் புரிந்து கொண்டு அதன் மூலமாக காரிய வெற்றிகளை பெறுவதற்கான பிளானை உருவாக்கி கொள்ள சிறந்த தருணம் இதுங்க. எனவே உங்க டேலண்டை சிறப்பாக வெளிப்படுத்த கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. டேலண்ட் என்னங்கிறதை இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க. இன்றைய தினம் சில ஆராய்ச்சி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான சூழ்நிலை அமையும். உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக ஒத்துழைப்பு தரக்கூடிய வகையில் அமையும் நண்பர்களே. எனவே மனமகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே பொறுப்புகள் கூடும் நாளாக அமையுதுங்க.
ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீகம் தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வெளியூர் தொடர்பான பயணங்கள் சிறப்பாக உங்களுக்கு கைகூடும் என்பதால் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆராய்ச்சி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க என்னென்ன ரிசர்ச் சம்பந்தமான துறையில் இருக்கிறீங்களோ உங்க எல்லாருக்குமே இன்னைக்கு வெற்றிகரமான நல்ல சாதகமான முடிவு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய சோர்வுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கி புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. கொஞ்ச நாளா டல்லா இருந்தது அப்படின்னா உங்க உடம்பு இன்னைக்கு நல்ல சுறுசுறுப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. விருப்பமான சில பொருட்களை, நீங்கள் ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்குறதுக்காக கொஞ்சம் அலைச்சல்களை சந்திக்க நேரிடலாம்.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.